வணக்கங்க. பட்டுக்கோட்டை கருப்பூர் அமுதமுகில் சமையல் இன்றைக்கி என்ன வீடியோனா, இந்த பிளாம்ஸு இதை வச்சு ஒரு சைவ கறி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். பிளாம்ஸை இப்படி குட்டி குட்டியாக அரிஞ்சு த தண்ணியில் நல்லா வேக வச்சு எடுத்துக்கணுங்க. வேகட்டும். சைவ க கறி குழம்பு வைக்கங்க. ஒரு பத்து பன்னெண்டு சின்ன வெங்காயம், ரெண்டு தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, இதெல்லாம் நம்ம கடாய் வச்சு வதக்கிக்கணுங்க. வதக்கி இந்த மசாலாவையும் நம்ம குழம்புல சேர்க்க போகிறோம். இப்போ ஆயில் விட்டுட்டாங்க. கடாய் வச்சு ஆயில் விட்டு இப்போ இதில் எல்லாத்தையும் சேர்த்துக்குவோம். பூண்டு, வெங்காயம், இஞ்சி, தக்காளி எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்குவோங்க. இந்த மசாலாவை வந்து கொஞ்சம் ரொம்ப வதக்க வேண்டாம், லேசாக கொஞ்சம் அரை வேக்காடாக வெத வதக்கினா போதும். நம்ம குழம்பு தாளிக்கும் போது இதை இன்னொரு வாட்டி நம்ம வதக்கணும். ஏன்னா அந்த மசாலா ஊற்றி ஒரு கிண்டு கிண்டணும். அதனால் நம்ம கொஞ்சமாக இப்படி வதக்கிக்குவோம் வதக்கிக்குவோங்க. ரொம்ப போட வேண்டாம். கொஞ்சமாக கருவேப்பிலை. இதை நல்லா நம்ம ஒரு அரை பதம் வதங்குற மாதிரி வதக்கினா போதுங்க. அதை மட்டும் வதக்கி எடுத்து இந்த மிக்சியில் அடித்து இந்த மசாலாவையும் நம்ம சேர்த்துக்கணும். அசல் நீங்கள் கறி குழம்பு எப்படி சாப்பிட்றீங்களோ அதே டேஸ்ட்டில் இருக்குங்க. இது கொஞ்சம் வதங்கட்டும். இதை ஆஃப் வச்சு ஆயில் விட்டுட்டேங்க. இப்போ சோம்பு, பட்டை, கல்பாச்சி இந்த இதெல்லாம் போட்டு தாளிப்போம். பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ வெங்காயத்தை சேர்த்து குட்டி குட்டியாக அரிஞ்ச தக்காளி, கருவேப்பிலை. இன்னும் நீங்கள் பிரியாணி இலை இருந்தால் சேர்த்துக்குங்க, அது கிடையாது. அதனால் நான் பாக்கி தான் போட்டு தாளித்தேன். இது கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ வந்து இதில் என்னென்ன மசாலா சேர்க்கணும்னா, ஒரு ஸ்பூன் சோம்புத்தூள், கறி குழம்பு மாதிரியே நாங்கள் இதில் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள். காரம் உங்களுக்கு ஜாஸ்தியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. நம்ம வீட்டில் கம்மி, அதனால் நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மல்லித்தூள். எல்லா மசாலாவையும் நல்லா வதக்கிட்டு நம்ம அடித்து வச்சோம் இல்லையா மசாலா, அதையும் இதில் சேர்க்கணும். தேவையான உப்பு போட்டுக்கங்க. உப்பு போட்டாச்சு. போட்டு மசாலாவோட ஒரு கிண்டு அப்படியே கிண்டிக்கிட்டு நம்ம அடித்தோம் இல்லையா மிக்சியில், அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்துப்போம்.
இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றலாம். அளவுக்கு நம்ம தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்குவோம். இந்த குழம்பு ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் பெரட்டனாப்பில் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். உப்பெல்லாம் சேர்த்தாச்சு. இது கொஞ்சம் அவிச்சு வச்சோம் இல்லையா பிளாம்ஸு, அதை சேர்ப்போம். இந்த குழம்புக்கு தேங்காய் ஊற்ற வேண்டியதில்லை. ஆனால் தேங்காய் ஊற்றுனீங்கன்னா அது ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் நான் கொஞ்சமாக தேங்காய் சேர்க்குறேன். சும்மா கொஞ்சோண்டு, அவ்வளோதான் போதும். ஒரு கால் மூடி. இப்போ இந்த குழம்பு நல்லா கொதி வரட்டுங்க. செமையான மசாலா கறி குழம்பு ரெடி. பாருங்கள், செமையாக நம்மளுக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கீழே இறக்கி வச்சு நான் காமிக்கிறேன். பாருங்க, நம்ம மஸ் மசாலா கூட்டு குழம்பு, சைவ கறி குழம்பு எப்படி செமையாக ரெடி ஆகிட்டு பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே சாப்பிட்டா சாப்பிட்டுட்டே இருக்கலாங்க. தட்டில் சாதத்தை போட்டு அப்படியே இந்த குழம்பையும் ஊற்றி அப்படியே சாப்பிட்டாங்க. தட்டு சோறே காலியாயிருங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா இதே மாதிரி ஒரு வாட்டி வச்சு பாருங்கள். இதுக்கு சாதத்துக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் கொஞ்சம் கெட்டியாக வச்சுக்கிட்டு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பிளாம்ஸ் வந்து ஈரல் போடுறோம் இல்லையா கறி குழம்புல, அது மாதிரி இருக்கும் டேஸ்ட்டில், நல்லாயிருக்கும். கட்டாயம் நீங்கள் வச்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்க. நன்றிங்க.